ஹலோ சொந்தங்களே, நான் Deepi. Welcome to Deepi Uploads. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய தம்பிக்கு வந்து நாளைக்கு மறுநாள் வந்து மேரேஜ். அதுக்கு வந்து இன்றைக்கி வந்து முகூர்த்த கால் நட போகிறாங்க. அதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் தான் நடந்துகிட்ருக்கு. அதை உங்க கூட நான் காட்டுறேன், வாங்க. இங்கே பாருங்க, என்னோட ஃபர்ஸ்ட் அக்கா வந்துட்டா ஊர்ல இருந்து. இவங்கெல்லாம் வந்து முகூர்த்த கால் நடுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே கிச்சனில் என்ன வேலை நடக்குதுன்னு காட்டிடுவோம்.
காட்டுங்க காட்டுங்க.
இங்கே வந்து டீ ரெடி ஆயிட்டு இருக்குது. இங்கே இது எத்தனை லிட்டர் பால்? ஃபோர் லிட்டரா? ஓகே, நாலு லிட்டர் பால் ரெடி ஆகிட்டு இருக்கு.
அது பருத்தி கொட்டை.
பருத்தி கொட்டையா? நான் உண்டு போ உங்ககிட்ட. இது என்னதுக்கா? தானியங்கள், நவதானியங்கள். இது வந்து நம்ம முகூர்த்த கால் நடும்போது வந்து அதில் போடுவாங்க. இந்த நவதானியம் வளர்கிற மாதிரியே வாழ்க்கை நல்லா வளரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது போடுறது. இது வந்து தாம்பழத்தட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வெத்தலை, கல்கண்டு, மஞ்சள், பாக்கு, சந்தனம், மஞ்சள் எல்லாம் கரைச்சி வச்சுருக்கோம். இவங்க தான் எங்கள் அண்ணி.
நீங்க எப்ப முதல்ல இல்லையே எடுங்க. அழகா இருக்க மாதிரி எடுக்க முடியும்.
ஆமாம், அழகா இருக்கிறவங்க தானே.
உங்களுக்கு தான் என்னை பார்த்தா எப்படி தெரியும்? அழகா இருக்கேன்னு தெரியுது, வேற எப்படி தெரியும்?
டீயை தூக்கி மூஞ்சில ஊற்றிடாத. எவ்வளோ கஷ்டப்பட்டு மே ஃபேஸை ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
வெறும் கரண்ட் காத்திருக்காங்க, டீ இல்ல. இவ்வளவு கஷ்டப்பட்டு பேச ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அது நீங்க, நான் இல்ல.
நீங்களும் தான் போய் சொல்லாதீங்க. க்ரீம் ரெடி போட்டீங்க, க்ரீம் போட்டீங்கல்ல?
எந்த கிரீம்? அதுவா அதுவா
அது ஓசியில ஒருத்தவங்க வாங்கிட்டு வந்தோம் அந்த க்ரீம். ஆண் கல்யாண மாப்பிள்ளை ஏன் ஷேவ் பண்ணாம இருக்கார் தெரியுமாங்க? அவன் வந்து செம்ம விவரம். கல்யாணத்துக்கு முந்தின நாள் பண்ணாதான் ரொம்ப அழகா இருக்குமா. அதனால ஷேவ் கூட பண்ணாம இருக்கான். முகத்தை காட்டு, நான் பண்ண ஃபேஷியல் எப்படி இருக்குன்னு காட்டு. ஆ, ஃபேஷியல் பண்ணேன், சூப்பராக இருக்கு பாருங்க. அவன் ஃபேஸ் எவ்வளோ பளபளன்னு கருப்பாக இருந்தான்.
யாரு? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
ஒரே நல்லா கலர் ஆக்கிட்டேன்.
இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கு.
உண்மையாதான், அவன்கிட்டே கேளு, நல்லா இருக்குல்லடா.
ஆ, அவன் நல்ல கலரா இருக்கு.
ம்
ம் வீடு எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணியாச்சு.
ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கு.
வீடு எல்லாமே ஓரளவு என்னென்ன க்ளீன் பண்ண முடியுமோ எல்லாரும் வர்றதுக்காக நல்லா க்ளீன் பண்ணியாச்சு வீடு எல்லாமே. நம்ம அப்படியே வெளியே போகலாம். எங்கள் கிறிஸ்டி அக்கா ஹாய், வெளியே வாங்க. இது வந்து ரெண்டாவது அக்கா. எல்லாமே சிம்பிளாக தான் ரெடி ஆகிருக்கும். இது வந்து சும்மா நம்ம வீட்டில் இருக்க ஆட்கள் மட்டும் தான் வச்சு நம்ம அந்த முகூர்த்த கால் நடுறது. இவர் வந்து புது குட்டீஸு. எப்படின்னா எங்கள் ரெஜிலா அக்காவோட பையன்.
ஹாய் சொல்லுமா,
ஹாய் சொல்லுமா, ஜெரால்டு ஆண்டனி.
ஹாய் சொல்லு, கை கொடுத்துரு. ஹேண்ட் ஷேக்.
அவ வே திவாகர் கூப்பிட்டு
ஏய், என்னவா
கிளாப் பண்ணி காமிச்சிருமா.
கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு ஜெரால்டு, கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு.
கிளாப் பண்ணு. ஜனம் இங்க இங்க பாரு, ஜனமா கிளாப் பண்ணு.
கொஞ்சம் கொஞ்சம் தான் கட் பண்ணுறேன். இந்த முகூர்த்தம் எனக்கு வேணும்.
ம் ம் கம்பளை சுற்றுவாங்கல்ல, என்ன
ஆமாம். இது யா இது இது வரவங்களுக்கு கொடுப்பாங்க.
வரவங்க கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கணும்லக்கா.
சாப்பிட்டியாம்மா?
டீ
நான் வார வேற தட்டு வைக்கேன். இன்னொரு தட்டு ரெண்டு எடுத்துட்டு வாமா.
அன்னைக்கு கொஞ்சம் கொடுத்துருங்க.
புது அப்பா புது நம்ம பார்த்த கூட ஒரு தட்டு இந்த பால்
ஆ ஏம்மா,
எனக்கு
காய்ச்ச
இன்னொரு தட்டு எடுத்துட்டு வா. ஆமாம், இன்னும் தட்டு எடுத்துட்டு வா.
தாம்பழத்தட்டா வேணும். ஆ
அந்த தானியமும் இந்த பூ எல்லாத்துலையும் வச்சிருவோம்.
ஆ சரி. எங்கள் அப்பா வந்து இப்போ அந்த பனை ஓலையில் வந்து சிலுவை மாதிரி செஞ்சிட்ருக்காங்க. இந்த சிலுவையை வந்து இந்த பனங்கட்டையில் வந்து கட்டுவாங்க. அதுக்காக சிலுவை மாதிரி செஞ்சிட்ருக்காங்க.
அவ எல்லாத்தையும் நாங்க என்ன சொல்றோமோ அதான் அவளும் சொல்றா.
இன்னும் அத்துங்கிறீங்க. வருஷம் என்ன ஆகுது? என்னத்த அதுக்கு?
அத்தனை சொல்லிட்டா முதல்ல.
குட்டி பையனோட அம்மா, பிற்கால யூடியூபர்.
நீ வேணும் மாட்டிருக்க உனக்கு.
ஏன் அப்புறம் தலைகீழ வைக்கிற? அப்படியே வை.
டைட்டாக போட்டோம், கீழே விழுந்துடக்கூடாது. டைட் டைட்
என்ன
மஞ்சள் வை.
வடை ஒன்று கொடுங்க அவனுக்கு. தரேன்.
இல்லை இல்லை இல்லை.
நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
வெளியே கொண்டு போய் கொடுப்பியான். அம்மா அம்மா கொலை விடுங்க, கொலை விடுங்க. எனக்கு அக்கா ஜெகதா தம்பிக்காரனை ரசிச்சு செஞ்சுட்டு இருக்காளுங்களே. நலங்கு ஃபங்க்ஷன். உன்னை இப்ப அடிக்க போறாங்க எல்லாரும், வச்சு பாரு உன்னை. யாருக்கு கூட தெரியும்.
அங்க இருக்கு.
கொலை விடுங்க. இது பத்திரிக்கை வச்சிருக்காங்க. அந்த அந்த இதில் வைங்க. இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து முகூர்த்த கால் வந்து நல்லபடியாக நட்டாச்சு. அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னோட சேனலை வந்து நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா
எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.